அடுத்ததாக கவிஞர் பச்சோந்தி அவர்கள் நம்மிடையே உரையாற்றுவார். அடிப்படையில் பத்திரிகையாளரான இவர் வேர் முளைத்த உலக்கை, பணி நீக்கம் செய்யப்பட்டவனின் நாட்குறிப்புகள், கூடுகளில் தொங்கும் அங்காடி, அம்பட்டன் கலையம், பீட் கவிதைகள், கபால நகரம் ஆகிய படைப்புகளுக்கு சொந்தக்காரர். தோழர் பச்சோந்தி அவர்களை உரையாட வருமாறு அன்போடு அழைக்கிறோம்.
நுட்பம் இப்ப ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நம்மளுடைய ரைட்டிங்ஸு ஒரு ஒரு முன்னெல்லாம் வந்து ஒரு எட்டு வருடத்துக்கு முன்னாடி ஒரு ஒரு தடவை ஒரு தொகுப்பு போடுவாங்க, பத்து வருடத்துக்கு ஒரு ஒரு தடவை தொகுப்பு போடுவாங்க. வெவ்வேறு ஒரு நீண்ட இடைவெளி இருக்கும். ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நம்ம நம்மளை நம்ம வந்து புனரமைக்கிறதுக்கு வந்து ஒன்று நம்ம பொலிட்டிக்கல் சமூக ரீதியான காரணம் இருக்கலாம், அரசு ரீதியான காரணம் இருக்கலாம், அல்லது நம்ம நம்மளுடைய வாசி தீவிர வாசிப்பு வெவ்வேறு காரணங்கள் இருந்தாலும் நமக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் அமைகிறது ரொம்ப ஒரு பெரிய விஷயமா இருக்கும். ஒரு ஒரு முன்னெல்லாம் வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி எட்டு வருஷத்துக்கு முன்னாடிலாம் வந்து ஒரு பிரிண்ட் மீடியா அதிகமாக இருந்துச்சு. பிரிண்ட் மீடியா அதிகமாக இருக்கும்போது நம்ம ஒரு கவிதைகளை மெயில் மெயில் ஐடி வாங்குறது கூட ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவோம். ஒரு கா ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் மெயில் ஐடியோ, உயிர்மை மெயில் ஐடியோ, இன்னமும் கூட விகடனுடைய சொல்மனம் மெயில் ஐடியை வந்து நிறைய பேர் தெரியாம இருக்காங்க. யாரும் நம்ம தெரிஞ்சவங்க மூலமா அதை கேட்டு அதை அனுப்புறது. இப்படியானா அது அந்த கவிதைகள் ஆஹ் அனுப்புனா நமக்கு ரெஸ்பான்ஸ் வருமா வராதா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போட இருக்கிறாங்க வந்து இன்னைக்கு வந்து. ஆனா நிறைய மின்னிதழ் மின்னிதழ்கள் வந்ததுக்கு அப்புறமா கூட எனக்கு நுட்பம் எவ்வளவு ரொம்ப க்ளோஸ் கனெக்ட் ஆச்சு ஆனாங்கன்னா, இப்ப நான் நான் மின்னிதழ் கூட நான் ஒர்க் பண்ணிருக்கேன். வந்து ஒர்க் பண்ணா கூட நமக்கு ஒரு குறிப்பிட்ட டேட் இருக்கும். ஒரு பதினஞ்சு தேதி இருபது தேதிக்குள்ள நம்ம படைப்புகள் அனுப்பணும் அப்படின்ற ஒரு டேட் லிமிடேஷன் இருக்கும் வந்து. ஆனா எனக்கு எனக்கு ஒரு பர்சனலா வந்து நுட்பத்துக்கு வந்து நாளைக்கு பிரசுரமானா கூட எனக்கு இன்னைக்கு நைட்டு நான் நைட்டு அவர் பப்ளிஷ் பண்றதுன்னா அந்த டைம் கூட என்னால் அதை அனுப்பி அதை உடனே பிரசுரம் பண்ற மாதிரியான ஒரு ஒரு பெரிய சோர்ஸ் எனக்கு அவர் கொடுத்தார், அவர் உருவாக்கி கொடுத்தார். அப்புறம் ஒரு ஐந்து ஆண்டு காலம் ரெண்டாயிரத்தி இருபதுல லே ஆஃப் ஆச்சு எனக்கு. பணி நீக்க காலத்துக்கு அப்புறமா நான் பெருசா எனக்கு நிறைய ஐடியாஸ், புதிய ஐடியாஸ் இருந்தாலும் என்னால் எழுத முடியாத ஒரு சூழல், பொருளாதார நெருக்கடியா இருக்கலாம், அல்லது ஆஹ் ஒரு ஒரு பணியின்மையான காரணமா இருக்கலாம், ஏதோ ஒரு காரணம் வந்து என்னால் அதை தொடர்ந்து இயங்க முடியாத, எழுத்துல இயங்க முடியாத ஒரு சூழல் இருந்துகிட்டே இருந்தது. இடையில நான் கபல நகரம் இருந்தாலும் அது ஒரு ஒரு சின்ன டிராவல் தான் வந்து. ஆனா நான் இந்த இந்த நாலு நான்கு ஐந்து ஆண்டுகளா நான் தொடர்ந்து ஒன்று நான் செஞ்சுட்டே வந்தேன். அது என்னன்னா, நான் தொடர்ந்து சின்ன சின்ன பயணங்கள் பண்ணிட்டே இருந்தேன். தொடர்ந்து வாசி வாசிப்பை நான் விடாமே இருந்தேன். ஆனா எனக்கு எழுதணும் அப்படின்ற ஒரு பெரிய பிளாட்ஃபார்மா, அல்லது நீங்க எழுதியே ஆகணும், இப்படி ஒரு இடம் இருக்குது, நீங்க பயன்படுத்திங்க அப்படின்ற ஒரு எனக்கு ஒரு ஸ்பேஸ் உருவாக்குனது ஆஹ் சந்தோஷம் தான் வந்து.
குறிப்பா ஒரு எழுதுங்க எழுதும் போது எனக்கு நான் ரொம்ப வெறித்தனமா இருக்கேன், ரொம்ப வெறித்தனமா வாசிச்சிருக்கேன், வெறித்தனமா ஏதாச்சும் எழுதணும்னு இருக்கும். ஏன்னா ரொம்ப ஒரு பெரிய ஒரு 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 பேசு பொருளான ஒரு தொகுப்பை கொடுத்ததுக்கு அப்புறமா எதுவுமே எழுதாம இருக்கிற ஒரு குற்ற உணர்வாச்சு எனக்கு. திரும்ப நம்ம இயங்குவோமா, திரும்ப நம்ம வாழ்வோமா, திரும்ப நம்ம ஒரு குடும்ப ஒரு கட்டமைப்புல இருப்போமா அப்படின்ற பல்வேறு சந்தேகங்கள், பல்வேறு குழப்பங்கள் இருக்கிற ஒரு காலகட்டத்துல வந்து சந்தோஷம் வந்து நீங்க ஒரு அந்த நுட்பன்ற ஒரு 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 பிளாட்ஃபார்ம் அமைச்சு கொடுத்ததுனால நான் வந்து நான் தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒரு நான்கு மாதங்களா ஒவ்வொரு மாதமும் எனக்கு கவிதைகள் அந்த அந்த பிளாட்ஃபார்ம் ஒவ்வொரு மாதமும் வர்ற மாதிரி வேற எங்கேயுமே நான் ஒர்க் பண்ண இடங்கள்ல கூட சரி, நான் ஒர்க் பண்ண இடங்கள்லாம் நான் கொடுத்து அது பிரசுரமாகறதுக்கெல்லாம் ஆகா ஆக நான் பெரிய சைக்காலஜி உளவியல் ரீதியா ரொம்ப நான் தொந்தரவு ஆளாயிருக்கேன். அப்படி நம்ம ஒர்க் பண்ற இடங்கள்லயே நமக்கு அப்படி நெருக்கடி இருக்கும்போது வந்து இப்ப நான் நேரில் நீ தான் முதல்ல பார்க்கறேன் நான் வந்து. ஆனா ஒரு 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 உணர்வு பூர்வமா ஒரு லவ்வபிளா பர்சனா எனக்கு அவரு அவர் வார்த்தைகள் எனக்கு வந்து வெளிப்பாடு. என்ன ஒரு நம்ம பார்க்காத ஒரு மனுஷன் எங்கேயோ கோயம்புத்தூர்ல திருப்பூர்ல எங்கேயோ இருக்காரு, நம்ம இது வரைக்கும் பார்க்காத ஒரு மனுஷன் நம்மளுடைய எழுத்து, நம்மளுடைய செயல்பாடுகள், நம்மளுடைய ஆஹ் இயங்குதல் மூலமா ஒரு மனுஷன் இப்படி நேசிக்கிறாரு. அந்த நேசிப்பு தான் என்னை வந்து தொடர்ந்து டக்குன்னு சரி நம்ம இருக்கிற சூழல் அந்த பன்னிரெண்டு காலத்தை அப்படியே எழுதுவோம் அப்படின்ற எழுதி ரொம்ப ஒரு தீவிர ஒரு இயக்கமா செயல்பட செயல்பட ரொம்ப உறுதுணையா இருக்கிறது சந்தோஷம் தான். வெறுமனே எழுத்துக்காக மட்டும் இல்லாம நீங்க ஒரு ஒரு மேகசின் உருவாக்குங்க அப்படின்ற வெவ்வேறு விஷயங்களை தொடர்ந்து ஊக்கப்படுத்திட்டே இருக்காங்க. அந்த வகையில் எனக்கு என்ன சொல்றது, நான் மீண்டும் என்ன உயிர் பெற்றதுல நுட்பத்துக்கும் சந்தோஷத்துக்கும் மிகப்பெரிய பங்கு இருக்குது. சந்தோஷத்துக்கு மிகப்பெரிய நன்றி. நான் அவரு அவருக்காகவே நான் வந்து பெருசான நிகழ்ச்சிகள்லாம் போகிறதே இல்லை, வந்து அவருக்காகவே வந்து அவர் பார்க்கணும், அவர் கை கொடுக்கணும், அவருக்கு thanks சொல்லணும், அதுக்காக வந்தேன். வாழ்த்து சொல்லணும். நன்றி, வணக்கம்.